ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதியிலிருந்து 3ஆம் தேதி வரைக்கும், அதாவது ஏப்ரல் மாதமும் மே மாதமும் சங்கமிக்கும் வார ராசி பலன்கள். இப்போ ஃபஸ்ட்டு மேசராசிக்கு போயிடலாம். ராகு kethu பயிற்சி 26ஆம் தேதி ஆயிடுச்சு. அப்புறம் சனி பயிற்சி ஆயிடுச்சு. இனி இருக்கிறது குரு பயிற்சி ஒன்று தான். மேசராசிக்கு ரொம்ப அற்புதமான வாரம் இது. நினச்சதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். உங்களுடைய மகிழ்ச்சிக்கான காரணங்கள் நிறைய இருக்கும். ஒரு மனுஷன் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு மகிழ்ச்சிக்கான காரணங்கள், வளர்ச்சியில் ஒரு நல்ல முன்னேற்றம் வரும், பெரும் புகழ் கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும், நல்ல பதவியெல்லாம் கிடைக்கும், உங்களுக்கு புதிய கட்சிகளில் வரவேற்பு கிடைக்கும், மரியாதைக்குரியவர்கள் உங்களை சந்திப்பார்கள். இது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடக்கும். இருந்தபோதும் பணம் நிறைய செலவாகும். அதை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கணும், கவனமாக இருக்கணும். பொறுப்புணர்ச்சியோடு செயல்படுவது இந்த வாரத்தில் மிகவும் நன்மை. ரிஷபராசி அன்பர்களுக்கு தொழிலில் மேன்மை வரும். புதிய கடன் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். திரவிய லாபம் சேரும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தங்களினுடைய கருத்துக்களை மற்றவர்கள் மதிப்பார்கள். எளிமையான உங்களுடைய நடவடிக்கைகளை பார்க்கும்போது மற்றவர்கள் உங்களை பார்த்து பிரமிப்பார்கள். எப்படா இருந்தாலும் இவ்வளோ டெவலப் ஆனா, இவன்கிட்ட எவ்வளோ எளிமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் நடக்கும். குடும்பத்தில் புது சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு விதை போடுவீர்கள். வாழ்த்துக்கள். மிதுனராசி அன்பர்களுக்கு மரியாதைக்குரிய உறவுகள் தேடி வரும். உண்மையாகவே சொல்கிறேங்க, ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் மரியாதையான உறவு, எவ்வளவு சம்பாரிச்சாலும் அவன்கிட்ட என்ன மரியாதையாக இருக்குது, என்ன மனுஷன் அவன் அப்படின்னு கேட்கறத கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இப்போ பாருங்கள், ஒரு மனுஷன் வந்து முன்னேற முன்னேற அவன் லெவல் வேறு மாதிரி ஆகிப்போச்சு. அவனை பார்க்குறதுக்கே 10 பேர் நிற்கிறாங்கன்னா பார்த்துக்க, அவன் வார்த்தையை 10 பேர் மதிக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் உங்களுடைய கருத்துக்கள் மற்றவர்கள் மதிப்பார்கள். தெய்வீகமான கோவிலுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முடிந்தால் இந்த வாரத்தில் ஒரு முறை முருகப்பெருமானை தரிசனம் செய்து கொள்வது சிறப்பு. உங்களுடைய மற்ற கருத்துக்கள் எல்லாமே சபையேறும் வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. எழுத்தாளர்கள், பிரபலங்கள் உங்கள் சந்திப்பை ஏற்படுத்தி கொள்வார்கள். கடகராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு. ஆனால் பாக்கியத்தில் சனி, எதிர்பார்த்த தனவரவு கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொள்வது சிறப்பு. வேலையில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது சாமி, அது எப்படியாவது சரி பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் நல்லபடியாக மாறிடுச்சுன்னா கொஞ்சம் பரவாயில்ல, அது கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். இந்த வாரத்தில் ஏதாவது வேலைகளை கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய தன லாபம், திரவிய லாபம் நன்றாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வாக்கு சாதுர்த்திய ஸ்தானாதிபதி என்று அழைக்கக்கூடிய சூரிய பகவான் இப்பொழுது உங்களுக்கு கடகராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வரப்போகிறாங்க. 11ஆம் இடத்துக்கு வர்றதுனால சிறப்பான நல்ல பலன்களை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருந்தபோதும் வெயில் அதிகம் நடக்காமல் இருக்கிறதும் வெயிலில் தாக்கத்தை உடம்பில் படாமல் பார்த்துக்கொள்வது, சில வியாதிகளை வரவழைக்காமல் பார்த்துக்கொள்ளும். சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களுடைய தெளிவான போக்கு, தைரியம், பண வரவு தாராளமாக இருக்கும். மனதில் நல்ல பயிற்சி எடுத்திருப்பீர்கள். ஆசிரியர் சொல்லிக் கொடுத்ததும் உங்களுடைய அனுபவங்களும் உங்களை வாழ வைக்கும். தெய்வீகமான சூழ்நிலையில் வாழக்கூடிய உங்களை வாழ வைக்கும். புதிய சித்தர் மகான் கோவில்களுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய தொழில் நல்லபடியாக இருக்கும். கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்காக வீட்டை சரி செய்யவும், வீட்டில் சில தேவையற்ற பொருள்களை மற்றவர்களுக்கு தூக்கி கொடுக்கும் நல்ல மனப்பக்குவமும் ஏற்படும். கன்னி ராசி அன்பர்களுக்கு கடனில் சிறு பகுதியை கட்டுவீர்கள். கடனில் கொஞ்சம் தொகையை கட்டி வைப்போமாப்பா, 2 லட்ச ரூபா இருக்கு, ஒரு 10,000 ரூபாய் கட்டி வையப்பா, சின்ன சின்னதாக சேர்த்தா கூட டக்குன்னு திருப்பிடலாமப்பா. அந்த மாதிரி நகைக்கடனுக்கு கொஞ்சம் பணத்தை கட்டக்கூடிய ஒரு யோகம் வரும். கடன் தீரும், கவலை தீரும். நெருங்கிய நண்பர்கள் பிரிந்தவர்கள் மறுபடியும் சேரும் வாய்ப்பு ஏற்படும். உங்கள் திறமையை மற்றவர்களுக்கு வெளியில் காமிக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம். கன்னிராசியில் kethu விடுபட்டிருக்கிறது, மிகப்பெரிய அதிர்ஷ்டம். இவ்வளவு காலம் உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை, மனசுங்கிற சந்திரன் மேலே கேதுங்கிற இறுக்கமான கிரகம் இருந்து 1.5 ஆண்டு காலம் நீங்கள் பட்ட கஷ்டத்திலிருந்து சரியான விடுதலை பெறப்போகிறீர்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சந்திரன் kethu 1.5 ஆண்டு காலம் இறுக்கி பிடித்தல், கேதுனால இறுக்கி பிடித்தல்னு பேர். அதனால் அருகில் இருக்கும் விநாயகப் பெருமான் திருக்கோயிலுக்கு சென்று நீர் அபிஷேகம் செய்து கொள்வது சிறப்பு. துளாராசி அன்பர்களுக்கு தைரியமாக செயல்படுவீர்கள். சிக்கனமான உங்களுடைய மனப்போக்கு மற்றவர்களை அதிகாரத்துவமாக மாற்றச் செய்யும். பெற்ற குழந்தைகளை சந்தோஷமாக கொண்டாடுவீர்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கசப்பு தீரும், மனக்கவலைகள் தீரும். உங்களுடைய தைரியமான செயல்பாடு மற்றவர்களை பிரமிக்க வைக்கும். தந்தையின் உடல் நலனில் சற்று அக்கறை தேவை. உங்களுடைய எழுத்துக்கள், கவிதைகள், பாட்டுக்கள், உங்களுடைய தாளங்கள் காசாகும் காலகட்டமாக இருக்கும். சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள்ளும் உங்களுக்கு கடவுளின் அனுகிரகம் இந்த வாரம் முழுவதும் பூரணமாக இருக்கும். அருள்மிகு ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை வணங்கிக் கொள்வது சிறப்பு. விருட்சக ராசி அன்பர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இதுவரை உங்களுடைய முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்து அதிபதியான சனி பகவான் 5ஆம் இடம் என்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். 3 குடையவன் 4 குடையவன் 5ல் அருமையான ஒரு புண்ணியம். இதுவரை குழந்தை தாமதம் ஏற்பட்டிருந்தால் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானால் தடை தாமதம் இருந்தாலும் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்ந்திருப்பது மிகப்பெரிய வெற்றிகளை தரும். தாய் வீட்டு சொத்துல, தாய் வீட்டு சம்பந்தமான சீதனத்தில், தாய் கொடுக்க வேண்டிய பணத்தில், தாய் வீடு என்று சொல்லக்கூடியது பிறக்கிறது மட்டும் தாய் வீடு இல்லை, அந்த நம்ம ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறோம், மதர் கன்சர்ன்னு சொல்லுவோம், அதிலிருந்து சில வாய்ப்புகள் வருவதற்கான வாய்ப்புகளும் பெரிய தொழிலில் வெற்றி கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் அமையக்கூடிய நல்ல காலகட்டம் விருட்சக ராசிக்கு. தனுசு ராசி அன்பர்களுக்கு புதிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய திறமையை மற்றவர்கள் பாராட்டும் வகையில் நடந்து கொள்வார்கள். புதிய திடீர் பயணங்கள் ஏற்படும் வாய்ப்பு ஏற்பட்டிருக்கும். குடும்பத்துடன் இருந்து வந்த சலசலப்பு சரியாகும். கடன் தொகையில் சிறு தொகை கட்டி மகிழ்வீர்கள். இதுவரை 4ஆம் இடத்தில் இருந்து வந்த ராகு இப்போ 3ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. உங்களுடைய முயற்சிகள் வேறு விதத்தில் மாற்றி யோசிப்பா, வேற மாதிரி திங்க் பண்ணுப்பா அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அதையெல்லாம் செய்கிறதுக்கு ஒரு கிரகநிலை தேவை. அந்த கிரகநிலை இப்போது வந்திருக்கிறது. உங்களை மரியாதைக்குரியவர்களாக நடத்துவார்கள். பணம் சேரும். உங்களுடைய பக்குவமான மனநிலைக்கேற்ற நல்ல நண்பர்களும், தொழில் கூட வேலை செய்கிறவங்க, நல்ல அசிஸ்டன்ட்ஸ், மேலே வேலை செய்கிறவங்க, குட் சுப்பீரியர்ஸ், அந்த மாதிரிலாம் நல்லபடியாக அமையும். வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு, மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் சிறப்பான பலன்கள். 2ஆம் இடத்தில் ராகு. 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம். 2ல் ராகு வந்தாலே பணம் நல்லா வரப்போகுதுன்னு அர்த்தம். இதில் எந்த சந்தேகம் கிடையாது. ஏன்னா பிரம்மாண்ட கிரகம் 2ஆம் இடத்தில். உங்களுடைய தொழில் ஸ்தானம் விருத்தி அடைய போகிறது, பணம் வரப்போகிறது. புதிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் சினிமா துறை, சின்னத்திரை, கலைத்துறை இது சம்பந்தமான துறைகளில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் ஏற்படும். உங்களுடைய கருத்துக்கள் மற்றவர்கள் மதிக்கக்கூடிய வகையில் அமையும். பிரிந்தவர்கள் சேர்வார்கள், பிரச்சனைக்குரியவர்கள் விலகி போவார்கள். உங்களுடைய பிடிவாத குணம் உங்களை பாசிட்டிவ் பிடிவாதம்னு ஒரு பிடிவாதம் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? பாசிட்டிவ் பிடிவாதம்னா என்ன அப்படின்னு கேட்டால், வெற்றிக்கான பிடிவாத குணம். நம்ம ஒரு விஷயத்தை செய்யணும், இதை செஞ்சு நல்ல ஒரு டெவலப் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பாசிட்டிவ் அடமன்டிசம் உங்களை அற்புதமாக வழிநடத்தும். மிகச்சிறந்த நல்ல பலன்களை அடைவதற்கு அருகில் இருக்கும் ராமபிரான் ஆலயத்திற்கு செல்லு வருவது மிகச்சிறப்பு. வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு, கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு அப்பாடா இப்பதான் ஜென்ம சனி முடிஞ்சிருக்கு என்று நிம்மதி பெருமூச்சு விடுவதற்குள் ஜென்ம ராகு வந்திருக்கிறது. ஜென்ம ராகு நல்ல விஷயம்தான். ராகு திசை நடப்பவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். வயதானவர்களுக்கு மூட்டு வலி இருந்தால் சரியான மருத்துவர் பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும். இந்த ராகு ஜென்மத்தில் வரும் பொழுது மருத்துவ சம்பந்தமான செலவுகள் செய்வது, மருத்துவத்துறையை பார்த்து கொள்வது. ஏற்கனவே கும்பராசிக்காரர்களுக்கு சந்திரன் அந்த இடத்துல இருக்கும். சந்திரன் ராகு தாயின் உடல்நிலையில் முழு கவனம் செலுத்துவதும், தாயை நன்றாக பார்த்து கொள்வதும், எனக்கு இதை விட இந்த உலகத்தில் வேற என்ன பாக்கியம் வேண்டும் என்று நினைக்கும் அளவிற்கு உங்களுடைய வருமானத்தில் சிறு குறை இருந்தாலும் உங்களுடன் பழகிய நண்பர்கள், உங்களுக்கு விசுவாசமாக இருந்தவர்கள், உங்கள் மனதுக்கு பிடித்தவர்கள் வருமானத்தை பற்றி பிரச்சனை இல்லாமல் உங்களை பார்த்து கொள்ளும் அற்புதமான வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய தைரியம், உங்களுடைய வெற்றி, உங்களுடைய புன்னகையை எதிர்பார்க்கும் நல்ல நண்பர்கள் எப்போதும் உங்களுக்கு ஆசீர்வதிப்பார்கள். வாழ்த்துக்கள். வெற்றி பெறுவது உறுதி. மீனராசி அன்பர்களுக்கு, உடம்பில் இருந்து வந்த சோர்வு தீரும். ஜென்மச்சனி ஜென்ம ராகுவை கிட்டத்தட்ட இந்த 2 மாசமாக அனுபவிச்சிருக்கீங்க. அப்பாடா, 26ஆம் தேதி ஜென்ம ராகு வெளியே வந்துட்டார். ஸோ இப்போ ஜென்மச்சனி மட்டும்தான், ஜென்மச்சனி மட்டும்தான். உழைப்பால் வெற்றி காணும் மீனராசி அன்பர்கள், எனக்கு உழைக்காத பணம் தேவையில்லை, நான் உழைச்சி சம்பாதிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இருப்பீங்க. யூடியூப்பில் வாய்ப்புகள், சின்ன திரையில் வாய்ப்புகள், சினிமாவில் வாய்ப்புகள், இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதிய நடன பயிற்சி, மீனராசிக்கிட்டக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு டான்ஸ் ஆடுறதுல ரொம்ப விருப்பம், கலைத்துறையில் விருப்பம், டான்ஸ் ஆடுறது, அப்புறம் டென்னிஸ் விளையாடுறது, அப்புறம் இந்த மாதிரி உடற்பயிற்சிகள் செய்கிறது, உடம்பை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வது, நல்ல உணவு சாப்பிடுவது, பிறரை மதித்து நடத்தல், இது போன்ற நல்ல குணங்கள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் முழுவதும் வருமானம் நன்றாக இருக்கும். புதிய பயிற்சிகள் எடுப்பீர்கள். உங்களுடைய மானம் கௌரவமாக இருக்கும். மற்றவர்களின் மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை புரிந்து கொண்டு உங்களை தைரியமாக நீங்களே உங்களுக்கு உதவி, தன் கையே தனக்கு உதவி என்று சொல்லக்கூடிய அளவில் உங்களை மிகப்பெரிய இடத்திற்கு அழைத்துச் செல்வார்கள். தாய் தந்தை உங்களை கௌரவமாக நடத்துவார்கள். தாய் தந்தையின் உடல் நலனில் சற்று அக்கறை தேவை. இது போன்ற நல்ல விஷயங்களை தெரிந்து கொண்டு மீனராசிக்காரர்கள் இந்த ஜென்மச்சனி என்ற கவலை இல்லாமல் அடுத்தடுத்து வரும் நல்ல முன்னேற்றத்தில் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வார ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் நல்ல நேரம் Nagaraj. நன்றி, வணக்கம்.